வருக என்று வரவேற்போம். மக்கள் வெள்ளத்திலே புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள், வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்களை திருமுகத்தை காண்பதற்காக, அணிவகுத்திருக்கை மீட்டெடுப்பதற்காக, இந்த மண்ணின் மைந்தர்களுக்கு ஆதரவு தெரிவிப்பதற்காக இதோ கும்ப கலசத்தோடு புரட்சி தமிழர் வருங்கால முதலமைச்சர் இந்த மண்ணை மீட்டெடுப்பதற்காக இதோ மண்ணின் மைந்தர்கள் ஆதரவோடு ஆட்சியோடு மக்கள் வெள்ளத்திலே நீந்தி வருகிற கண்கொள்ளா காட்சி. இந்த எழுச்சிமிகு வரவேற்பினை நம்முடைய வீரபாண்டி கௌமாரியம்மன் உள்ளிட்ட கோயில் பிரசாதங்களை அவருக்கு ஆசி வழங்குவதற்காக மாவட்ட கழகத்தின் சார்பிலே இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இதோ புரட்சி தமிழர் வருங்கால முதலமைச்சர் நமக்காக இதோ ஆரவாரத்தோடு கரவொலி எழுப்பி புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவருடைய திருமுகத்தை காண்பதற்காக இதோ வருங்கால முதலமைச்சர் நம்முடைய காவல் தெய்வம், தமிழ் இனத்தினுடைய காவல் தெய்வம் நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இதோ உங்களை காண்பதற்காக, உங்கள் திருமுகத்தை காண்பதற்காக, உங்களை காண்பதற்காக இதோ ஆர்ப்பரித்து இதோ அணி அணியாக நின்று கொண்டிருக்கிற இந்த மண்ணின் மைந்தர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார்கள். உங்களை காண்பதற்காக, உங்கள் திருமுகத்தை காண்பதற்காக புரட்சி தமிழர் வருங்கால முதலமைச்சர் இந்த மண்ணின் மைந்தர்கள் ஆட்சியோடு இந்த மண்ணை மீட்டெடுப்பதற்காக, இந்த மக்களை காப்பதற்காக நாம் காவல் தெய்வமாக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் வருங்கால முதலமைச்சர் இந்த தேனி மண்ணுக்கு ஈஸ்வரின் ஆசீர்வாதம், இந்த மண்ணின் மைந்தர்கள் ஆசீர்வாதம். அப்படியே கொஞ்சம் காணாத கொஞ்சம் ஆரவாரத்தோடு ஆர்ப்பரித்து புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் உங்கள் திருமுகத்தை காண்பதற்காக கொஞ்சம் கொஞ்சம் வழி விட்டுருங்க. புரட்சி தமிழர் வருங்கால முதலமைச்சர் நாம் உள்ளமெல்லாம் இதயமெல்லாம் நிறைந்திருக்கிற வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார், புரட்சி தமிழர் எடப்பாடியார், வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார், புரட்சி வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார், நம் இதய புரட்சி தமிழர் எடப்பாடியார், தமிழகத்தின் காவல் தெய்வம் எடப்பாடியார். மத்தவங்க உட்காந்து தம்பி, நீங்க உட்காருங்க, உட்காந்து. இந்த மண்ணை மீட்டெடுக்க வந்த நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார், புரட்சி தமிழர் எடப்பாடியார், வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார், புரட்சி தமிழர் எடப்பாடியார், வருங்கால முதலமைச்சர்
மனித உரிமை நம் இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் 77வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்தில் சிறப்பு பேருரைகளின் சார்பில், எங்கள் மாவட்ட கழகத்தின் சார்பில் வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். மாண்புமிகு அண்ணன் அவர்கள்
இந்த தமிழகத்தை மீட்பதற்காக இன்றைக்கு மன்னராட்சி மக்களாட்சியின் பெயரில் நடைபெறுவதற்கு முடிவு கட்டி முற்றுப்புள்ளி வைப்பதற்காக, மக்களாட்சியினுடைய மகத்துவத்தை உலகத்திற்கு பறைசாற்றுவதற்காக இதோ உங்கள் மத்தியிலே சிரித்த முகத்தோடு உங்கள் தெய்வ முகத்தை பார்ப்பதற்காக புரட்சி தமிழர் வருங்கால முதலமைச்சர் இந்த மண்ணை மீட்டெடுப்பதற்காக, இந்த மக்களை மீட்டெடுப்பதற்காக, இந்த தாய் தமிழகத்தை மீட்டெடுப்பதற்காக, மொழியை மீட்டெடுப்பதற்காக, தமிழ் இனத்தை மீட்டெடுப்பதற்காக, தமிழக மக்களை மீட்டெடுப்பதற்காக இதோ தாய் தமிழ்நாட்டின் தலைவர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் எழுச்சி உரையாற்றுகிறார், எழுச்சி உரையாற்றுகிறார். அவரை வருக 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 என்று வரவேற்கிறேன்.
வணங்கி ஆட்சிக்கு வந்த 525 அறிவிப்புகள் வெளியிட்டார். 1 2 இல்ல, 525 அறிவிப்புகளை வெளியிட்டு மக்களை ஏமாற்றி கவர்ச்சிகரமாக பேசி வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு சில திட்டத்தை தான் நிறைவேற்றினார். பெரும்பாலான திட்டங்கள் நிறைவேற்றப்படவே இல்லை. சுமார் ஒரு 15% அறிவிப்பு தான் நிறைவேற்றிருக்கிறார். எஞ்சிய அறிவிப்பு நிறைவேற்றப்படவே இல்லை. மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்த ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கத்தை எண்ணி பார்க்க வேண்டும். அதுல இந்த 525 அறிவிப்புல அரசு ஊழியருக்கு நாமம் போட்டார். படித்தவனையும் ஏமாத்துறாரு, படிக்காதவனையும் ஏமாத்துறாரு. ஒரே முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் தான். பழைய ஓய்வு திட்டம் கொண்டு வரும் சொன்னார். அது போராடி போராடி பார்க்கிறாங்க, காணோம். தமிழக மாணவர்கள் நம்முடைய வங்கியில கல்வி கடன் பெற்றாங்க. திமுக ஆட்சிக்கு வந்தா ரத்து செய்வாங்க. இது வரைக்கும் எந்த வித அறிவிப்பும் இல்லை, கடன் தள்ளுபடி இல்லை. அதோட 100 நாள் கிராமத்துல 100 நாள் வேலை திட்டம் இருக்கும். அதை 150 நாளா உயர்த்தினாங்க. அது பணிபுரிகிற பெண் ஊழியர்களுக்கு சம்பளம் உயர்த்தப்படுனாங்க, அதுவும் செய்யல. நெல்லுக்கு 2500 ரூபாய் குவிண்டல் கொடுப்பாங்க. என்ன 2500 ரூபாய் கொடுக்கல. விவசாயிகளை ஏமாற்றிட்டு இருக்கிற. கரும்புக்கு ஒரு டன் மெட்ரிக் டன் கரும்புக்கு ஆதார விலையா 4000 ரூபாய் கொடுக்கிறார். விவசாயிகளுக்கு நாம போட்டார்.
தேர்தல் நேரத்தில் சிலிண்டருக்கு சமையல் கேஸ் சிலிண்டருக்கு சமையல் எரிவாயு சிலிண்டருக்கு ஒவ்வொரு மாதம் 100 ரூபாய் கொடுப்பாங்க, கொடுக்கல. பெட்ரோல் டீசல் விலை குறைக்கப்படும் சொன்னாங்க. பெட்ரோலுக்கு மட்டும் 3 ரூபா குறைச்சாங்க. டீசல் மீதி 5 ரூபா குறைக்கணும்னு சொல்லிட்டு 3 ரூபா குறைச்சிட்டு 2 ரூபா குறைக்கல. டீசலுக்கு 4 ரூபா குறைக்கணும், இது வரைக்கும் குறைக்கல. பள்ளி கல்வித்துறையில பகுதி நேர ஆசிரியர்களை தனியார் பணி நிரந்தரம் செய்தாங்க, அதுவும் செய்யல.